இப்ப என்ன பிரச்சனை தமிழ்நாட்டிலன்னு கேட்டீங்கன்னா, Vijay எழுச்சியா இருக்கார்.
ம்.
சினிமாவிலிருந்து வந்தாலும் விஜயனுடைய தாக்கம் பெருசா இருக்கு இங்க. இவ்வளவு பெரிய இளைஞர்கள் கூட்டம், சிங்கன இளைஞர்கள் ஒன்று திரண்டு எதையும் எதிர்பார்க்காம அவங்க
இல்ல, அது நம்ம அப்படி நீங்க ஒரு சீனியர் பொலிட்டீஷியன், நீங்க வந்து ஜெயலலிதா அவர்கள் கூட ரொம்ப பக்கத்துல இருந்து அவங்களோட அரசியல் பழகுன ஒரு நபர். ஒரு பொதுக்கூட்டத்துல இத்தனை லட்சம் பேர் வந்தாங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அவர் ஒரு பெரிய எழுச்சி மிக்க தலைவரா நம்ம பார்க்க முடியும்.
எஸ்.
ஏன்னா கடந்த காலங்கள்ல நம்ம நிறைய ரீல்ஸ்லயே பார்த்திருப்பீங்க நீங்களுமே, சிரஞ்சீவி அவர்கள் கட்சி தொடங்கினப்போ.
அது இல்ல, அது நான் அதை வச்சு சொல்லவே மாட்டேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து அதை வச்சு எடை போட முடியாது ஒரு தலைவரை.
ம்.
நீங்க
ம்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ராத்திரியில வருவேன் அப்படின்னு சொல்லுவார். அது எத்தனையோ இடங்களில கண்கூடா பார்த்தவன்.
ம். ம்.
அதனாலதான் அவரை ஜெயிக்கவே முடியல. கலைஞரால ஜெயிக்க முடியல அவரால். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, 10 வருட காலம் 77, 87 10 வருட காலம் முதலமைச்சராக இருந்தவர். அவர் மக்களோடு மக்களாக இரண்டரை கலந்து பல திட்டங்களை உதவி செய்து திரைத்துறை உலகில் வந்து மேலே வந்தவர். ஆனா இங்க பார்க்கிற கூட்டம், தலைவரோட நான் யாரையும் ஒப்பிட மாட்டேன், அம்மாவோடு ஒப்பிட மாட்டேன்னு உங்களுக்கு தெரியும். ஆனா நான் பார்த்த கூட்டம் விஜய்க்கு கூடிய கூட்டம் அல்ல. இப்போ எடப்பாடி பழனிசாமி 300 ரூபா கொடுத்து பிரியாணி கொடுத்து கூட்டு வர்றாரு, ஆம்புலன்ஸோட சண்டைக்கு போறாரு.
ம்.
இதுதான் அவர் பண்ணிட்டு இருக்க வேலை.
ம்.
அது எழுச்சியாவோ அவரை பார்க்கறதுக்கோ ஒன்றும் வரல. தலைவர்னா தலைவர் முகத்தை பார்க்க வருவாங்க.
ம்.
பேரறிஞர் அண்ணானா ஸ்பீச்சை கேட்கறதுக்கு எதிர்கட்சியில் இருக்கிறவங்களும் வருவாங்க. அம்மானா பார்க்கறதுக்கு அனுதினமும் போற்றி புகழ்பாடி வணங்கிய தெய்வமாக திட்டங்கள் மூலம் தன்னை ஏழையின் சிரிப்பிலே இறைவனை பார்த்த தாய் அப்படி வருவாங்க. விஜயகாந்த் கூட காசு இல்லாம ஒரு கூட்டம் வரும் சார் பார்க்கறதுக்கு. அந்த கூட்டத்தை நீண்ட இடைவெளிக்கு பின்னால் விஜயிடம் நான் பார்க்க முடிகிறது.
ம். ம்.
அப்போ Vijay கரெக்டா ஆர்கனைஸ் பண்ணி சரியா கொண்டு போய் கொஞ்ச நாள் கழிச்சு அவர் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு நல்லா ஆர்கனைஸ் பண்ணி தொகுதி தொகுதியாக அவர் தனது சுற்று பயணத்தை தொடங்குவாரேயானால் மிக பெரிய பாதிப்பு இங்கே இருக்கின்ற ஆளும் கட்சியாகட்டும் மற்றவர்களுக்கும் ஏற்படும்.
ம். ம்.